கயலாயத்தின் உன்னத பெருவெளியில் தேவர்கள் புடைசூழ நமன்னை பார்வதியுடன் அருள் பாலிக்கும் சிவபெருமான் வீற்றிருந்தார். அங்கே தன் ஞானப்பழ ஒளியுடன் நம் அன்பு மைந்தன் முருகப்பெருமான் காட்சி தந்தார். பிரபஞ்சமெங்கும் தர்மத்தை நிலைநாட்டவும் அசுரர்களை அழிக்கவும் பக்தர்களுக்கு அருள் புரியவும் அவர் புரிந்த பல திருவிளையாடல்களின் ஒரு பகுதியாகவே அவரது அறுபடை வீடுகள் உருவாயின. வாருங்கள், அந்த அற்புதக் கதையை நாம் காண்போம். சூரபத்மன் எனும் கொடிய அசுரன் தேவர்களை துன்புறுத்தி தேவேந்திரன் இந்திரனை சிறையிலிட்டான். தேவர்களின் துயர் துடைக்க சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து உதித்த முருகப்பெருமான் சூரபத்மனுடன் கடும் போர் புரிந்தார். அந்த போரில் முருகனின் சக்தி வாய்ந்த வேல் சூரபத்மனை இருகூறாக்கி அவனை ஒரு கம்பீரமான மயிலாகவும் ஒரு வீரமிக்க சேவலாகவும் மாற்றியது. மயிலை தன் வாகனமாகவும் சேவலை தன் கொடியாகவும் ஏற்றுக்கொண்டார் முருகன். தேவர்கள் அனைவரும் முருகனை போற்றிப் புகழ்ந்தனர். போரின் முடிவில் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்துத் தர வேண்டினான். முருகப்பெருமானும் சம்மதித்து தேவர்களின் தலைவன் அளித்த வேண்டுகோளை ஏற்று திருப்பரங்குன்றம் என்னும் அழகிய மலைப்பகுதியில் தெய்வானையை மணம் புரிந்தார். இதுவே முருகப்பெருமானின் முதல் படைவீடாக அமைந்தது. இங்கே அவர் போரில் வெற்றி கொண்ட தேவனாக மணக்கோலத்தில் மனதை மயக்கும் வண்ணம் காட்சி தருகிறார்.
சூரபத்மனுடன் போர் நிகழ்ந்த இடம் கடலுக்கு மிக அண்மையில் இருந்தது. அசுர சம்ஹாரத்திற்காக முருகன் தன் படைகளுடன் தங்கியிருந்த புண்ணிய பூமி இதுவே. இறுதியாக சூரபத்மனை வென்ற பிறகு தனது அசுர சம்ஹாரத்தின் வெற்றியை நிலைநிறுத்த முருகப்பெருமான் திருச்செந்தூர் என்னும் கடலோரப் பகுதியில் சிவபூஜை செய்து வழிபட்டார். இந்த திருத்தலத்தில் சுப்பிரமணிய சுவாமி கடலலையின் ஓசையுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அசுர சம்ஹாரம் நடந்த இடம் என்பதால் இங்கு முருகனின் வீரம் பொங்கும் கோலத்தை நாம் தரிசிக்கலாம். ஒருமுறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் உலகைச் சுற்றி யார் முதலில் வருகிறார்களோ அவருக்கே ஞானப்பழம் கிடைக்கும் என்று ஒரு போட்டி வைத்தனர். முருகனின் அண்ணன் விநாயகப் பெருமான் தன் பெற்றோரைச் சுற்றியது உலகைச் சுற்றியதற்குச் சமம் என்று கூறி ஞானப்பழத்தை பெற்றார். இதைக் கண்ட முருகன் சினங்கொண்டார். தனக்கு ஞானப்பழம் கிடைக்கவில்லையே என்று வருந்தி உலகப் பற்றுகளை துறந்து ஒரே ஒரு கோவணத்துடன் பழனி மலையில் சென்று தவம் மேற்கொண்டார். அங்கு முருகனை சமாதானப்படுத்திய அன்னை பார்வதி தேவி, நீயே ஞானப்பழம், நீயே ஞானப்பழம் என்று கூறி ஆரத் தழுவினார். அன்று முதல் பழனி முருகன் துறவுக் கோலத்தில் ஞானபண்டிதனாக உலகோருக்கு அருள்பாலிக்கிறார். இந்த தலமே அவரது மூன்றாவது படை வீடு.
ஒருமுறை சிவபெருமானிடம் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்கிறார் முருகன். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை அறியாமல் சிவபெருமான் சற்றே விழித்தபோது முருகன், அதன் பொருள் உமக்கு தெரியுமா
என்று கேட்டார்.
சிவபெருமான் தெரியாது என்று சொல்ல, முருகன், நான் சொல்கிறேன், நீங்கள் என் சீடனாய் நின்று கேளுங்கள் என்றார். இவ்வாறு பிரணவ மந்திரத்தின் பொருளை தன் தந்தையாகிய சிவபெருமானுக்கே உபதேசித்ததால் முருகன் இங்கு சுவாமிமலையில் குருவாக, சுவாமிநாதனாக காட்சி தருகிறார். தந்தைக்கு உபதேசித்த மலை என்பதால் இத்தலம் நான்காவது படவீடாக போற்றப்படுகிறது. சூரபத்மன் மற்றும் பிற அசுரர்களுடன் போர் புரிந்த பிறகு முருகப்பெருமான் மனம் சற்றே கோபமுடன் இருந்தது. அந்த கோபத்தை தணித்துக் கொள்வதற்காக ஒரு மலைப்பகுதிக்குச் சென்று அமர்ந்தார். அந்த இடமே திருத்தணி. இங்கு முருகன் சினம் தணிந்து சாந்த சொரூபியாக காட்சி தருகிறார். இந்த தலத்தில்தான் முருகப்பெருமான் வேடர்குலப் பெண்ணான வள்ளியை காதலித்து பல திருவிளையாடல்களுக்குப் பிறகு மணம் முடித்துக் கொண்டார். போர் முடிந்த பின் ஏற்படும் மனச்சோர்வையும் கோபத்தையும் தணித்த இடம் என்பதால் இத்தலம் ஐந்தாவது படைவீடாக கருதப்படுகிறது. பழமுதிர்ச்சோலை என்பது முருகப்பெருமான் அழகராக ஞானமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கும் ஓர் அழகிய இடம். இங்குள்ள நூபுர கங்கை எனப்படும் சிலம்பாற்றிலிருந்து வற்றாத நீர் பெருகி வருகிறது. இந்த தலத்தில் முருகன் தன் பக்தர்களுக்கு பல திருவிளையாடல்கள் புரிந்து அருள்பாலிக்கிறார். ஔவையாருக்கு நாவல் பழத்திற்காக காட்சி அளித்ததும், ஔவையாரை சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டதும் இந்த தலத்தில்தான் என்று கூறுவர். இயற்கை எழில் கொஞ்சும் இந்த தலம் முருகனின் அழகையும் ஞானத்தையும் விளையாட்டுத் தன்மையையும் ஒருங்கே காட்டும் இடமாக ஆறாவது படைவீடாக விளங்குகிறது. இவ்வாறு முருகப்பெருமான் தனது லீலைகளின் மூலமும் பக்தர்களுக்கு அருள் புரியும் விதமாகவும் தனது அறுபடை வீடுகளை உருவாக்கினார். ஒவ்வொரு தலமும் ஒரு சிறப்புடன், ஒரு கதையுடன், ஒரு தத்துவத்துடன் முருகப்பெருமானின் பெருமைகளை எடுத்துரைக்கிறது. இந்த அறுபடை வீடுகளை தரிசிப்பது முருகனின் அருளை பெற்று ஞானத்தையும் வெற்றியையும் நிம்மதியையும் வழங்கும் என்பது ஐதீகம்.